வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் என்னுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஊர்ல இருந்து வந்த வெத்தில கொடியையும் இந்த ரம்பை கண்டையும் நான் நாட்ட போகிறேன். அதுக்குரிய எல்லாம் இன்றைக்கு போய் கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. வருத்தத்தோடு அடிக்கிற குளிரில் வாங்கிட்டு வந்தது. ஏனெண்டா அவ்வளோ தூரம் இருந்து வந்ததுல உயிரை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி அதோட சேர்த்து இந்த வெத்திலை கொடி வளர்றதுக்காக இந்த தும்பு வச்சு செட் பண்ணி இப்படி ஒன்று இருக்குது. அப்போ அதை வாங்கிட்டு வந்தேன் நான். அதோட சேர்த்து மண் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்குள்ளே வளர்க்குற மண், வீட்டுக்குள்ளே வைக்கிற பூக்கண்டலுக்குரிய மண் இது. அதோட சேர்த்து ரெண்டு சாடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை நாங்கள் எப்படி இதை நான் நாட்டுறேன், இது எப்படி எப்படியா க்ரோ ஆகி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ எப்படி நாட்ட போறேன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ஓகே, இதை இப்போ வெட்டுவோம். நாங்கள் என்ன செய்ய போறீங்க?
அம்மா, இது மண்ணு.
ஓ அம்மா, மண்ணுக்கு என்ன செய்ய போறேன்னு ஆர்வத்தில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மணி பிளான்ட்டுக்கெல்லாம் இது நல்லம். அதோட சேர்த்து கற்பூரவள்ளி எல்லாம் இதில் நாட்டெல்லாம் அழகாக வரும். கற்பூரவள்ளி என்கிட்ட ஒரே இருந்திருந்து அதை அழிஞ்சே போயிட்டுது. இனி கற்பூரவள்ளி முக்கியமாக நான் நாட்டுறதா இருக்கிறேன். கட்டாயம் கற்பூரவள்ளியை தேடி கண்டுபிடிச்சி நாட்டுவேன். சுவிஸில் நிறைய பேர்கிட்ட கற்பூரவள்ளி இருக்குது. நல்ல வளர்ச்சி நல்ல அடர்த்தியில் வருது. இது வந்து கீழே தண்ணிகள் ஊற்றினா கீழே வடியாமல் அதுக்கு ஒரு இது அதோட சேர்த்து வரும். நம்ம வே வேறு வேறையாக தான் அதை பே பண்ணி வாங்க வேணும். செட்டாக இல்லை. ஓகே, இப்போ இந்த மண்ணை ஆப்ரேஷன் பண்ணி எடுப்போம். நான் நினைக்கிறேன் ரெண்டு சட்டிக்கும் அளவாகத்தான் வருமென்று சொல்லி இந்த மண் கையையே நேரடியாக ஜூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பாவிக்கிற டைமில் க்ளவுஸ் போட்டு செய்தால் நல்லம். நான் சும்மாவே கையவே ஜூஸ் பண்ணுறேன்.
மண்ணென்றால் நல்லா பிடிக்கும். ஏன்னு சொன்னால் ஊர்லேயே வந்து மண்ணோடையே வளர்ந்த ஆக்கள். ஏனெண்டா பயிர் செய்கிறது, அதில் காய்கறிகளை பலன் எடுக்கிறது, அதில் காய்ச்ச உடனே ஆசையாக இருக்கும் பார்க்க. ஒரு பூ பூத்தா நம்ம நாட்டுற மரத்தில் பூ பூத்தா ஆசையாக இருக்கும். பக்கத்தில் யாரையாவது நல்ல மரங்களில் பூக்கள் இருந்தால் அதில் ஒரு தடி தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டை நட்டு அதை முளைக்க வச்செடுக்கிறது அப்படி ஆசையாகவே இருக்கும். இங்கேயும் ரோஜாவெல்லாம் பார்க்குற டைமில் ஆசையாக இருக்கும், ஐயோ இதில் ஒரு க கண்டை வாங்கிட்டு கொண்டு வைக்கலாம்னு சொல்லி. இடங்கள் இல்லை எங்களுக்கு.
அம்மா இது
யா அதை நாட்டுவோம். அப்படி இல்லை. ஆனால் ஊரில் வந்து எங்களோட வீட்டில் நிறைய இடமே இல்லாட்டியும் வீட்டுக்குள்ளே கூட மரம் தான் இருக்குது, நிறையவே இருக்குது மரங்கள். வெளியில் மிளகு மரம் கூட இருக்குது. கிலோ கணக்கில் ஆயிரம் அளவுக்கு, ஒரு கிலோவை தாண்டி அதிகமாக இல்லை, ஒரு கிலோவை தாண்டி பறிக்கிற அளவுக்கு மிளகு இருக்குது வீட்டில். அப்படி இயற்கைன்னு சொன்னால் நல்ல விருப்பம். பாக்கு மரத்துலேருந்து எல்லா மரமும் இருக்கு. ஆனால் சின்ன ஒரு குட்டியான ஒரு காணியாக இருக்கும். ஆனால் நிறைய காடு மாதிரி வளர்ந்து மூங்கில் மரம் கூட நான் வந்ததுக்கு அப்புறம் மூங்கில் கூட வச்சிருக்கிறாங்க, நல்லா வந்திருக்குது. அப்படி விருப்பம். ப அப்படி எனக்கு இங்கே வந்து அப்படி செய்கிறதுக்கு விருப்பம், சொந்தமாக ஒரு காணி வாங்கி அப்படி செய்ய வேணும்னு சொல்லி அதுக்காக தான் இப்போ இருந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்று இல்லை. ஆனால் எனக்கு வெத்திலையெல்லாம் எங்களோட வீட்டில் வளர்ச்சி ஒரு பதினஞ்சு இடத்துலையாவது வெத்திலை கொடி இருக்கும். அப்போ அதனால் எனக்கும் இங்கே வெத்திலை கொடியை ஒன்று உருவாக்கி காட்டுறதுக்கு விருப்பம். கத்தி அம்மா அது, ஓ கத்தி விருப்பம்.
ம்
அதனால தான் இப்போ நான் இதை அங்கேருந்து வந்ததை சட்டியாக பயன் எடுக்க வேணுமென்று சொல்லி ஆசைப்பட்டு இதை நான் இப்போ பயன் எடுக்க போகிறேன். ஓகே, இவ்வளோ தூரம் தான் இது போகுதோ. அப்போ அவ்வளோ தூரம் வரைக்கும் நான் மண் போட வேண்டி இருக்குது.
காட்டு காட்டு காட்டுங்க.
காட்டுங்க.
ஆ, இது இப்படி நான் இப்படி
ஓ நீங்கள் பிடிச்சு கொள்ளுங்க.
இப்படி வலிக்கிறது இந்த வலிக்குது.
யா நல்லா நிற்குது. Thank you.
அம்மா இது கோல் விட்டா இது இக்கும்.
யா அது நிற்கும்.
அது பூ வந்து வாங்குதுங்க.
யா வந்துடும் வந்துடும். விருப்பம் உங்களுக்கு இது, விருப்பம் இது மண்ணில் நாட்டுறதுக்கு.
ம் யா யா
ஓகே, இப்போ இந்த தடியை நட்டாச்சு, நட்டினத்தை பிடுங்கியும் விட்டாச்சு. அப்படி செய்யக்கூடாதம்மா, பாவம் தானே.
பேத்தி கொஞ்சம்
ஓகே, பித்தி கொஞ்சம் இப் விடுங்க விடுங்க, அம்மா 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 சொல்லித்தார்.
இங்க போற இங்க போ.
இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு ஒரு கொடி தான் இருக்குது. அந்த கொடியை நான் அப்படியே மண்ணில் வளைச்சி விட போகிறேன். இதில் தொடுத்து விடுறதுக்கு இப்போதை கொண்டும் வரல. ஆனால் இந்த அரும்புகள் வழியில் அப்படியே வடித்து வருமென்று நினைக்கிறேன் நான். அதனால் நான் இப்படியே இதை சுற்றியே இதுக்கு சும்மா மண்ணை தூவி விட போகிறேன்.
நான் நான் கொஞ்சம்
நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்கள் தான் மண் போட வேணுமா? அம்மா பிடிக்கிறேன்.
மண்.
ஓ மண், நீங்கள் இதுக்கு மண் போடுங்க. யா ம் போடுங்க. யா குட் கேர்ள். இந்த இருக்குன்னு உடஞ்ச மண். ஓகே போடுங்க.
பாய்.
இன்னொரு தரம். ஓகே
ஆ
இதுக்குள்ளே போடுங்க. Okay thank you.
இதுக்கு
ஓகே அதுக்கு போட்டாச்சு.
ஆ
ம் இப்போ அடுத்தது நான் நடக்குள்ள அம்மா சொல்கிறேன். ஓகே இப்போ இதை நட்டாச்சு. இதை கிட்ட வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கோ. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த வாடின அப்படி ஒன்றும் இல்லை. கடவுளை ஏண்டு இது நல்லா வந்துட வேணுமென்று சொல்லி கடவுளை தான் பிரார்த்திச்சு கொள்கிறேன் நான். இப்போதைக்கு இதை நட்டிருக்க தேவையில்லை. ஆனால் நம்ம நட்டு வச்சா அதுக்கு பிறகு வேர்களில் அதை இதை அத்து குத்த தேவையில்லை. அதனால தான் இப்போவே இதை வாங்கி கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த ரம்பை. இதுக்கு நீங்கள் என்னென்ன பேர் சொல்லுவீங்களோன்னு தெரியாது. எங்களோட ஊரில் இதை ரம்பை என்று சொல்லுவாங்க. இறைச்சி கறிகள், நல்ல பிரட்டல் கறிகள் சமைக்கிற டைமில் இந்த இலையை போட்டு சமைக்கிறது. அதுக்காகத்தான் இதை வளர்த்து நல்ல டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுவோம். அம்மா போடுறேன்.
அப்படியே
கையில் படாமல் இடுங்கோ, பூச்சி இருக்கும். தள்ளுங்க, கையிடுங்க.
இந்த இந்த பூச்சிக்கு யா தான் நான் கொண்டுமா பிடிக்கிறேன்.
இருக்கல்லோ. ம் விடுங்க.
புரிஸ் பிரிசமா
யா ஃபினிஷ் பண்ணுவோம்.
அல்லா காணில்ல.
இங்கே காணல,
ஆ இந்த கிண்ணமா இப்ப இது
விடுங்க, அம்மா எடுக்கிறேன். ஓகே ஒரு பேக் வாங்க ரெண்டு சட்டிக்கும் சரியா அளவாக இருக்குது. நான் காணாமல் இருக்க வேண்டியது நினச்சிதான் அளவாகத்தான் இருக்குது.
ஓகே, உங்களுக்கு பேபி.
பேபி.
யா, இதுக்குள்ளே வைங்க.
இதுக்குள்ள?
யா, ஓகே. ஆமாம் ஆமாம், மண் போடுவேன்.
ஆ
ம், இதுக்குள்ளே வைங்க, இதுக்குள்ளே வைங்க.
இதுக்குள்ள அப்படி மண் இதுக்குள்ள.
ம், இந்த ரம்பைக்கெல்லாம் மூச்சு வேர் தான் அதிகம், மூச்சு வேர் தான் முக்கியம். அதனால் நாங்கள் ஆழமாக தாட்டு நடக்கூடாது, அதை <clears throat> நார்மலாக தான் நட வேணும்.
ஏ
தண்ணியும் அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணியே விட்டாலே போதும். இந்த வீடு வந்து நல்ல வெளிச்சம், எனக்கு வளர்ச்சி வெளிச்சம்.
ஏ
பொழுதும் விடிகிற டைம்லேயே நிறைய வெயிலாக இருக்கும். இருங்கம்மா நாட்டிட்டு விட்றேன் இருக்கும். அப்போ அதனால் எனக்கு இது உள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு ஓகேயா இருக்கும்.
நோ இது இது
ஓகே, இது நட்டு முடிஞ்சுது. இதில் நடுற டைமில் அந்த நடுவில் குருத்துகளுக்குள்ளே மண் போகாமல் நட்டால் தான் கொஞ்சம் நல்லா வரும். ஊரில் எப்படி நட்டாலும் அது நல்லா வந்துடும். இங்கே வந்து பார்த்து பார்த்து நட வேண்டியதாக இருக்குது. ஓகே, இது இப்படி இவ்வளோ பச்சை பசேலுன்னு வந்து சேருமென்று நினைக்கலை நான். அழகாக வந்துருக்குது. இது அழகாக இதுவும் வந்துடணும்னு கடவுளை வேண்டி கொண்டு இதை வந்து கிட்ட வந்து பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தான் நாங்கள் தண்ணி விட வேணும். அது பிறகு ஸ்ப்ரே பண்ணுவோம். இது வந்து கொண்டு வந்த உடனே நான் தண்ணி எடுத்து அந்த வேரை போட்டு வச்ச அந்த தண்ணி அதே தான் இதுக்கு விடுறேன் நான். ஏனெண்டா அது கொஞ்சம் அதுக்கு பழக்கப்பட்ட தண்ணியாக இருக்கிறதால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கூட அதிகமாக விடாமல் இதுக்குள்ளே இருந்த ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு அம்மா விட்டுட்டேன் குட்டி, நாளைக்கு தாரேன்.
கொஞ்சம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோவை பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னுடைய வீடியோவை. மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்சமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.